ஆம் நேயர்களே, ஒரு விசேட முக்கியமான செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே காசாவினுடைய பனு சாலிஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பள்ளி வாயிலில் அல்லது அதனுடைய வளாகத்தில் அதனுடைய தோற்றம் இருக்கக்கூடிய பகுதிகளை வைத்து ஒரு மிக முக்கியமான குர்ஆனினுடைய பிரதிகள் சில பற்ற வைக்கப்படுகின்ற காட்சிகள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய இராணுவ சிப்பாய்கள் இந்த அகோர செய்திகளை பகிர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள்தான் இந்த அகோர செயலையும் செய்திருக்கிறார்கள். சர்வதேச செய்திகள் அதனை இப்போது வெளியிட்டிருக்கின்றன. அதனை தாண்டி குறிப்பாக கான்யூனிஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரதான பள்ளி வாயில் ஒன்றும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது மிக அண்மித்த கால பகுதியிலே என்று கூட இப்போது அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த காணொலியை இந்த இடத்திலே வழங்க முடியாமைக்கு வருந்துகிறோம். காரணம், மனம் வருந்துகிறது. அது போன்ற காணொலிகளை தேடி உங்களுக்கு வழங்குவதற்கு கூட மனம் இடம் கொடுக்கவில்லை. காரணம், ஒரு உண்மையான முஃமின் தன்னுடைய இதயத்தின் ஒரு பகுதியாக மதிக்கின்ற இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய பரவுகோல் குர்ஆன், அதனை எரிப்பது என்பது மனதால் கூட அது நினைத்து பார்க்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தழுகின்ற ஒரு வார்த்தை பிரயோகமும் கூட என்ற போதிலும் கூட இப்போது அமெரிக்காவிலே இயங்கக்கூடிய அமெரிக்க இஸ்லாமிய கலாசார நிறுவனம் அல்லது அமைப்பு இப்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு அறிவித்திருக்கிறார்கள், நீங்கள் இதற்கு உரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது இது பற்றி நீங்கள் பேச வேண்டும், இதை பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து இஸ்ரேல் நடாத்தி வருகின்ற மனிதாபிமானமற்ற செயல்பாடுகள் ஒரு புறம், இஸ்ரேல் நடாத்துகின்ற அடாவடித்தனங்கள் இன்னும் ஒரு புறம், அதனை தொடர்ந்து அமைதியால் பரப்பப்பட்ட மார்க்கமான இஸ்லாம் இலங்கையில் கூட பலர் நாங்கள் காண்கிறோம். சில அரசியல்வாதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது 2019ஆம் ஆண்டு கால பகுதியில் தெரிவித்த காணொலிகள் இப்போது வெளிவருகின்றன. அதாவது இஸ்லாமிய தீவிரவாதம் ஒன்று இருக்கிறது, அது கருவுக்குள்ளேயே அழிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் சொல்கின்ற போது உலகளாவிய ரீதியிலும் இதையே தான் செய்து கொண்டும் இருக்கிறார்கள், சிந்தனைகளிலும் செய்கிறார்கள். இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தத்திலும் இது அரங்கேறுகிறது என்றால், குர்ஆன் எரிக்கப்படுகிறது என்றால் எங்கனம் எமது மனது பொறுக்கும் அன்பான நேயர்களே. எனவே இப்போது இஸ்ரேலும் தெரிவித்திருக்கிறது, கான்யூனிஸ் பகுதியில் இடம்பெற்ற மற்றும் ஒரு தாக்குதல் சம்பவத்தின் போது கூட தங்களுடைய 3 சிப்பாய்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது பெரிதொரு சம்பவம். ஆனால் இந்த ஒரு மிக முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். நாங்கள் இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40,000 தொட்டுச் செல்கிறது. அந்த நிலையிலே இப்போது நடைபெறுகின்ற இந்த செயல்கள், குறிப்பாக இந்த அந்த காணொலி அல் ஜசீரா ஊடகமும் வெளியிட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாயலினுடைய மினார் பகுதி முற்றிலும் சேதமுடப்பட்டு கீழே விழுந்திருக்கக்கூடிய காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனையும் தாண்டி பள்ளிவாசல் முற்றுமுழுதாக நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை போலத்தான் இந்த குறித்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம், அதாவது அல் குர்ஆனினுடைய பிரதிகளை எரித்தல் என்பது இதற்கு முன்னும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இது பதிவாகி இருக்கிறது. ஆனால் இதனை செய்துவிட்டு எவ்வளவு தைரியமாக அதனை காணொளி எடுத்து பதிவேற்றுகிறார்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இது மனித உரிமையை மீறுகின்ற செயல், அடிப்படை மனித உரிமையை மீறுகின்ற செயல். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மார்க்கத்தையோ கொள்கையோ அல்லது எதையோ பின்பற்றுகிற உரிமை இருக்கிறது. அதனை மறுதளித்து அதற்கு பலாத்காரமாக ஆயுதம் ஏந்தியோ அல்லது வார்த்தைகளாலோ கூக்குரலிட்டோ அல்லது ஏதேனும் ஒரு செயல்பாடுகளாலோ தடங்கள் ஏற்படுத்துவதற்கான உரிமை எவருக்கும் கிடையாது. ஆகவே அந்த சுதந்திரத்தை மீறுகின்ற இந்த செயலுக்கு எதிராகத்தான் இப்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியினுடைய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். இறைவன் மிகப்பெரியவன். ஆகவே நாங்கள் எமது நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி நடைபெறுகின்ற இது போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் தொடர் அவதானத்தை செலுத்த வேண்டும். காலம் கடந்த பின் சூரிய நமஸ்காரம் எதற்கு என்று கேட்பார்கள். சில வட்டார வழக்குகளில் காலம் கடந்த பின் அல்லது கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரத்தை போன்ற ஒரு செயல்பாடுகளாக எங்களுடைய கவன ஈனங்கள் மாறிவிடக்கூடாது. வருடங்கள் செல்லலாம், ஆனால் செய்த செயல்களும் பேசிய பேச்சுக்களும் மாறாது இல்லையா? அது போன்றுதான். எனவே பலஸ்தீன மக்களினுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு புறம், உடைமைகள் அளிக்கப்படுகின்றன இன்னும் ஒரு புறம். இது உலக முஸ்லிம்களினுடைய புனித தலத்தை பாதுகாப்பதற்கான போர் மட்டுமல்ல, அந்த மனித உடைமைகளுக்கான போர் மட்டுமல்ல, அவர்களுடைய உணர்வுகள் சார்ந்தது, ஒட்டுமொத்த முஸ்லிம்களினுடைய உணர்வுகள் சார்ந்தது. இப்போது குர்ஆனினுடைய பிரதிகள் கிழிக்கப்படுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான்.